ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா மியூச்சுவல் ஃபண்டிலிருந்து எப்போது வெளியேறலாம். மியூச்சுவல் ஃபண்ட்னா என்ன? நம்மள்ட்ட இருக்கிற பணத்தை கொஞ்சம் கொஞ்சமாகவோ மொத்தமாகவோ ஷேர் மார்க்கெட்டில் முதலீடு பண்ணி நஷ்டமாகிறத விட ஒரு ஃபண்ட் ஹவுஸை சூஸ் பண்ணி கரெக்டான ஃபண்டில் முதலீடு பண்ணோம்னா அவங்க நம்ம ஃபண்ட் ஹவுஸ் வந்து நம்மளுடைய பணத்தை கரெக்டாக பெருக்கி நம்மள்ட்ட கொடுக்குறது தான் மியூச்சுவல் ஃபண்ட். அதில் எக்கச்சக்கமான types இருக்குது. ஆனால் அதுலேருந்து நீங்கள் எப்போ வெளியேறணுங்கிறத நீங்கள் கரெக்டாக தெரிஞ்சுக்கணும். வாங்க அதை பற்றி டீட்டெயிலாக பார்ப்போம். வயது, வருமானம், குடும்ப நிலை பொறுத்து ஒவ்வொருவரது தேவைகளுக்கும் ஏற்ப வெளியேறலாம். வயது ஆக ஆக ரிஸ்கை குறைத்து நமது முதலீட்டை மறு சீரமைப்பு ரீலொகேஷன் செய்து கொள்வது நல்லது. 2-3 வருடங்களுக்கு மேலாக மோசமாக செயல்பட்டு கொண்டிருக்கும் ஃபண்டுகளில் இருந்து வெளியேறி விடுவது நல்லது. நீங்கள் தேர்ந்தெடுத்த நிறுவனம், ஃபண்டு மேனேஜர் சரியில்லை என்றால் உடனடியாக வெளியேற வேண்டும். கவர்ச்சிகரமான லாப விளம்பரங்கள், யூடியூப் ஆலோசகர்களின் கூற்றை நம்பாமல் நீங்களே நன்றாக ஆராய்ந்து முதலீடு செய்வது சிறந்தது. ஆனால் அடிக்கடி முதலீடுகளில் கை வைப்பது நல்லதல்ல. மியூச்சுவல் ஃபண்டுங்கிறது நீங்கள் எப்போ வெளியிடலாம்னா, வெளியில் வரலாம்னா, வெளியேறலாம்னா உங்களுடைய வயது, நீங்கள் வந்து ஒரு 30 வயசில் போட்டிருப்பீங்க, ஒரு 50 வயசில் ஒரு கமிட்மெண்ட் இருக்கா, நீங்கள் வெளியேறலாம். இல்லை உங்கள்கிட்ட ஒரு வருமானம் இல்லை, நான் கொஞ்சம் கஷ்டப்படுறேன்னா அப்போ உங்கள் மூலதனத்தை வந்து எடுக்கலாம். அது மாதிரி உங்கள் குடும்ப சூழ்நிலையை பொறுத்து நம்மளுடைய சேவிங்ஸுங்கிறது நமக்கு தேவைகளுக்கு நீங்கள் எப்போ வேணாலும் வெளியேறலாம். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் உங்களுக்கு வயசு ஆக ஆக நீங்கள் வந்து ரிஸ்க் எடுக்கிறது இது வந்து பக்குவம் உங்களுக்கு குறையும். அப்போ என்ன பண்ணலான்னா, மியூச்சுவல் ஃபண்ட் இத்தனை வருஷமாக நீங்கள் ஈக்விட்டியில் பண்ணிக்கிட்டு இருந்தீங்கன்னா அந்த பணத்தை அப்படியே நீங்கள் கொண்டு போய் இண்டெக்ஸ் ஃபண்டாவோ ELSS ETF ஃபண்ட்லேயோ நீங்கள் வந்து ரீஅலோகேஷன் பண்ணலாம். அதே மாதிரி 2-3 வருஷங்களாக உங்களுக்கு வந்து ஒரு ஃபண்டு வந்து எந்த ஒரு வளர்ச்சியும் இல்லை, மினிமம் ஒரு 12%ங்கிறது மியூச்சுவல் ஃபண்டில் சாதாரண விஷயம். உங்களுக்கு அந்த 12% கூட வரலன்னு நீங்கள் நினைக்கும் போது கண்டிப்பாக நீங்கள் அதுலேருந்து வெளியேறியே ஆகணும். அதே மாதிரி நீங்கள் சூஸ் பண்ண ஃபண்ட் ஹவுஸ் வந்து சரியில்லாட்டி தயவு செய்து வெளியில் வந்துருங்க. அது மாதிரி உங்கள் ஃபண்டு மேனேஜர் சரியில்லைனாட்டி நீங்கள் உடனடியாக வெளியில் வந்துடணும். என்றைக்குமே நீங்கள் கவர்ச்சிகரமான விளம்பரங்களையும் யூடியூப் ஆலோசகர் சொல்கிறதையும் கேட்காம முடிஞ்சளவு டைரெக்டாக நீங்களே இன்வெஸ்ட் பண்ணுங்கள். அதான் டைரக்ட் பிளான். ரெகுலர் பிளானுங்கிறது நம்ம ஒரு மியூச்சுவல் ஃபண்ட் ஆலோசகர் மூலமாக பண்ணோம்னா அது ரெகுலர் பிளான். ஆனால் அடிக்கடி நீங்கள் மியூச்சுவல் ஃபண்டில் கை வைக்காமல் ஒரு வாட்டி சூஸ் பண்ணி நீங்கள் முதலீடு பண்ணிட்டீங்கன்னா கரெக்டாக இருங்க. நீங்கள் எவ்வளோ ட்ரை பண்ணி கரெக்டாக சூஸ் பண்ணாலும் ஏதாச்சும் ஒரு பிரச்சனை வருதுன்னா எந்த ஒரு யோசனையும் இல்லாமல் ரிஸ்க் எடுக்காமல் நீங்கள் வெளியில் வந்துடுங்க. இதான் மியூச்சுவல் ஃபண்டில் எப்போது வெளியேறலாங்கிறது அனலைட் பண்ணி நான் போட்டிருக்கிற வீடியோ. இந்த வீடியோ உங்களுக்கு புரிஞ்சிருக்குன்னு நம்புகிறேன். மறக்காமல் நம்ம வீடியோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.